கோவை மாவட்டம் சிங்காநல்லூர் தொகுதி அதிமுக சட்டப்பேரவை உறுப்பினர் ஜெயராமன் மீது அவரது உறவினர்கள் மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் நில மோசடி புகார் அளித்தனர். தங்களது பாரம்பரிய சொத்து தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள நிலையில் பொதுமக்களை ஏமாற்றி வீட்டு மனைகளாக ஜெயராமன் விற்பனை செய்து வருவதாக அவர்கள் குற்றம் சாட்டினர். மயிலாடுதுறையில் ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த கட்டடத்தில் நீர்க்கசிவை சரி செய்யும் பணியை தொடங்கிய பத்து பெண்கள் பாசி படர்ந்த இடத்தை நீர் மற்றும் காற்றை வேகமாக செலுத்தி தூய்மை செய்தனர். பணிகளை தொடங்கி பத்து மணி நேரத்துக்கு முன்னதாகவே பத்தொன்பதாயிரத்து ஐநூற்று இருபத்தி ஆறு சதுர அடி பரப்பை அவர்கள் தூய்மை செய்திருப்பது சாதனை நிகழ்வாக பார்க்கப்படுகிறது.
கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியில வந்து உமன் எம்பவர்மெண்ட்ங்கிற விஷயம் தான். இந்த இன்டர்நேஷனல் உமன் எம்பவர்மெண்ட் முன்னிட்டு வந்து பாத்தீங்கன்னா நாங்க இந்த ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கோம். எப்பயுமே வெறும் சித்தாள் மாதிரியான ஒரு லேமேன் அளவுல மட்டுமே இருக்கக்கூடிய பெண்களுடைய பங்களிப்பு வந்து கட்டுமான துறையில இருந்துகிட்டு இருக்கு. அதை வந்து அடுத்த லெவல் கொண்டு வந்து பெண்களையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொழில் சார்ந்த பணியாளர்களா மாற்றணும், ஒரு ப்ரொஃபஷனலிஸ்டா அதுல மாத்தணும் அப்படின்னுங்கிறத வந்து பாத்தீங்கன்னா கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து நிறைய ட்ரைனிங் கொடுத்து அவங்கள வச்சு பண்றோம்.
திருச்சி மாநகராட்சியுடன் மாடக்குடி ஊராட்சியை இணைக்கக்கூடாது என வலியுறுத்தி நூற்றுக்கணக்கானோர் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். விவசாயத்தையும் கால்நடை பராமரிப்பையும் முக்கிய தொழிலாக கொண்டுள்ள தங்களது ஊராட்சியை மாநகராட்சியுடன் இணைக்கும் திட்டத்தை கைவிட வேண்டுமென அவர்கள் வலியுறுத்தினர். கோவில்பட்டியைச் சேர்ந்த ரக்ஷனா என்ற பதினோராம் வகுப்பு மாணவி தமிழ் மற்றும் ஆங்கில சொற்றொடர்களை மிக விரைவாக பின்னோக்கி எழுதுவதில் வல்லமை பெற்றுள்ளார். பின்னோக்கி எழுதும் கலையில் உலக சாதனை படைக்க வேண்டும் என்பதே தனது லட்சியம் என ரக்ஷனா தெரிவித்துள்ளார். திருப்பத்தூர் மாவட்டம் ஆலங்காயத்தைச் சேர்ந்த பிரபு என்ற செங்கல் சூளை தொழிலாளி மதுக்கடைக்கு இருசக்கர ஊர்தியில் சென்றபோது அரசு பேருந்து மோதி உயிரிழந்தார். விபத்து நிகழ்ந்த இடம் குறித்த அதிகார எல்லை பிரச்சினை காரணமாக ஆலங்காயம் மற்றும் வாணியம்பாடி காவல்துறையினரிடையே குழப்பம் இருந்ததால் பல மணி நேரமாக சாலையிலேயே உடல் கிடந்துள்ளது. மேலும் மதுக்கடையை அடித்து நொறுக்க பிரபுவின் உறவினர்கள் திரண்டதை அடுத்து அந்த மதுக்கடை மூடப்பட்டது.
போன வெள்ளிக்கிழமையில எங்கள் பகுதியில் வந்து ஒரு திருவிழா நடந்தது. அன்னைக்கு மட்டுமே வந்து குறைஞ்சபட்சம் ஒரு ஐந்து விபத்துக்கு மேலே நடந்திருக்கு. எல்லாமே இதே தான் காரணம், இந்த மதுபான காரணம் தான். இப்போ இந்த குடும்பத்துக்கு வந்து நீங்கள் எங்கேயோ வந்து விஷச்சாராயத்தை குடிச்சிட்டு இறந்தவங்களுக்கெல்லாம் நீங்கள் பத்து லட்ச ரூபாய் நிதி கொடுத்தீங்க இந்த அரசாங்கம். இந்த குடும்பத்துக்காக நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? இதுக்காக நாங்கள் வந்து முறையிட்டு தான் இந்த மக்கள் வந்து ஒன்று திரண்டு இன்றைக்கி நின்று போராடிட்டு இருக்கோம். இதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்த்து இன்னைக்கு வந்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு அமைச்சிருக்கோம்.
ராணிப்பேட்டை மாவட்டம் நவலாக் ஊராட்சி மன்ற தலைவராக உள்ள சரஸ்வதி என்பவரை மன்ற உறுப்பினர்கள் சிலர் பணி செய்ய விடாமல் தடுப்பதாக புகார் எழுந்துள்ளது. பட்டியலின பெண் என்பதால் தனது புகார்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுவதில்லை என சரஸ்வதி குற்றம் சாட்டியுள்ளார்.